என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் சூரபத்மனுடைய இறப்புக்கு பிறகு சிங்கமுகன் அழுவதும் சிங்கமுகன் தன் தலைகளை அறிந்து யாகத்தீயில் இடுவதையும் பார்த்தோம் நேற்று வரை. இன்றைக்கு தாரகனும் தன் தலையை அறிந்து யாகத்தீயிலே இடுவதை. ஓம் நமச்சிவாயா. தனக்கு மூத்தவனாகிய சிங்கமுகாசூரன் சோர்வு நீங்கி எழுந்த பின் முயன்று செய்த செயல்கள் எல்லாவற்றையும் கண்டான். அவனுக்கு பின் பிறந்த தாரகாசூரன் தனது பெரிய தலையை தானே அறிந்து அரசனாகிய சூரபன்மன் செய்த பெரிய யாகத்தீயில இட்டான். அந்த நிலையிலே அண்ணோ என்று கூறி அசுரர் கூட்டத்தினர் எல்லாம் வருந்தார். வருந்தன என்ன பண்ணிப்பான், இவனும் செத்துட்டான், சூரபத்மனும் செத்துட்டான், சிங்கமுகனும் செத்துட்டான், இப்ப தாரகனும் செத்துட்டான். இதை சொல்றார். முன்னோன் எழுந்து முயலும் செயல் நோக்கி பின்னோன் தனது பெருஞ்சிரமும் தான் கொய்து மன்னோன் மகமியற்றும் வான் தழலினுள் இட்டான் அன்னோ எனவே அவுணர் குழு இறங்க. அந்த அசுரர் கூட்டமெல்லாம் கலங்கியது. மூன்று பேரும் செத்துட்டாங்களே, என்ன பண்றது புரியுது. இப்படி தாரகாசூரன் தன் தலையை அறிந்து ஒளிவிட்டு சிவந்து எரியும் தீயின் நடுவிலே இட்ட முன் இட்டு இட முன்பு போல் வேறொரு தலை முளைந்தெடுத்து மீண்டும் அந்த தலையையும் அவன் செய்தலை கண்ட அசுரர்கள் பார்த்தார்கள். தங்கள் தலைகளை தம் ஒப்பற்ற வாளினால் வெட்டி தீயின் கண் இட்டும் அந்த தீயில் விழுந்தும் அந்த தீ அவர்களின் உயிரை அழிக்க இருந்தார். சிங்கமுகாசுரனும் சூரபன்மோல் அத்தீயிலே மூழ்க துணிவு பெற்றான். இப்படி மௌன நிலையில் இருந்து யாகத்தை பலகாலம் செய்த சூரபன்மனை போல் இந்த காட்சிகள் எல்லாம் அமைதியாக பார்த்திருந்து தற்பொழுது விண்ணிலே விரைந்து தோன்ற மனதிலே நினைத்தவராய் மனம் மிகுந்த கொன்றை மலர் மாலையையும் பிறைச்சந்திரனையும் தம் சிவந்த சடைமுடியில் அணிந்தும் விபூதியை திருமேனி முழுவதும் அணியும் சிவபெருமான் இந்த காட்சியெல்லாம் நேராக பார்த்தார். மூணு பேரும் தன்னுடைய உடலை அழித்து கொண்டு சிவபெருமானை தம்மை நோக்கி சிவம் தவம் செய்வதை பார்த்தார். மோனத்தின் வேள்வி முயன்றதொரு முன்னவன் போல் வானத்து எழுவான் வலித்து மனம் கொண்டிடலும் காண கடுக்கை கலை மதிசேர் செய்ய சடை ஞான பொடி புனையும் நாதனது கண்டனனே. இப்ப சிவபெருமான் பார்த்தார். அடுத்து என்ன பண்ணுவார் பார்த்தார். சிங்கமுகாசூரன் யாகத்தீயில் வீழ துணிதலை கண்ட நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் திருமால் முதலான தேவர்களெல்லாம் அதிசயம் அடையுமாறு சுந்தரமூர்த்தி நாயனாரை திருவெண்ணை நல்லூர் என்னும் தலத்தில் ஆட்கொண்டு அருளுவதற்காக மேற்கொண்ட ஒரு முதிய அந்தணர் வடிவத்தை அணிந்து கையிலே ஒரு வலைத்தடியினை கொண்டு ஊன்றி வந்தார் சிவபெருமான். அன்னைக்கு சுந்தரரை ஆட்கொண்ட வந்தபோது எப்படி வந்தாரோ அதே மாதிரி இப்பொழுதும் ஆட்கொள்ள வந்திருக்கிறார். கண்ட கரை மீடற்று கண்ணுதலோம் சுந்தரனை விண்டு முதலோர் வியப்பவே வெண்ணையில் ஆட்கொண்டதொரு பனவ கோலம் தனை தரித்து தண்டும் ஒரு கை தனில் ஊன்றி வந்தனனே. அந்தணர் வேடம் கொண்ட சிவபெருமான் யாக குண்டத்திற்கு வந்து சிங்கமுகாசுரனை கண்டார். இங்குள்ள யாவரும் மிக வருந்துகின்றீர்கள், நீங்கள் அடைந்த துன்பத்தை சொல்லுங்கள் என கேட்டார். அங்கன்மாக வேதி அனிதாகவே குறுகி சிங்கமுகனை சிவபெருமான் கண்ணுற்றே, இங்கு மிக நீர் எவரும் இறங்குகின்றீர், உங்கள் பரிசு நுவலும் என மொழிந்தார். ஆக சிங்கமுகாசுரன் தன் தலையை அறிந்த பொழுதும் மீண்டும் முளைத்தது. எல்லோரும் அழுதார்கள். மீண்டும் முளைத்த உடனே சிங்கமுகன் அப்படியே துன்பப்பட்டு நிற்கிற போது சிவபெருமான் ஒரு அந்தணர் போல வடிவம் கொண்டு வந்து சிங்கமுகாசுரனை கேட்கிறார், இவனுக்கு என்னப்பா என்ன வேணும் சொல்லு. என் தந்தையாகிய சிவபெருமான் இவ்வாறு கேட்டு அருளியதும் அதனை ஆய்ந்தறிந்தான் சிங்கமுகன். தந்தையை போன்றவராய் நம்முடைய துன்பத்தைக் கண்டு வினவுகின்றார். இவர் கருணை கொண்ட மனமுடையவர் என்று அந்த சிங்கமுகன் நினைத்தான். சிவபெருமான் நினைக்கலாம், கருணை கொண்ட நல்லவர்னு நினைச்சான். சொல்றான், எந்தை பெருமான் இயம்பம் அது நாடி தந்தை அன்னையா தமியேம் துயர் கண்டு வந்து வினவுகின்றார். மற்ற இங்கு அவர் அருள் சேர் சிந்தையினர் என்று சீயமுகன் உன்னினனே. சிங்கமுகன் தங்கள் நிலைமையை சொல்றான். சிங்கபெருமான் சிவபெருமான் இரண்டு மலர் போன்ற திருவடிகளின் மேல் தன் தலைகள் பலவற்றையும் பொருந்துமாறு பணிந்து வணங்கி எழுந்தான். பெரியோர்கள் என்று சொன்னால் உடனே வணங்கும், அது மாதிரி வணங்கினார். எங்களுக்கு துன்பம் தோன்றிய முறையும் எங்கள் வரலாற்றையும் எம்புவேன் சுவாமி, கேட்கலாம் என்று சொன்னார். உன்னிய அமல நுகல மலர் பதமேல் சென்னி பலவும் செறிய பணிந்து எழுந்து எம் இன்னல் வருவாயும் எமது வரன் முறையும் பண்ணிடுவன் எனவே பகர்கின்றார். காசிப முனிவர் எங்கள் தந்தை, மாயை எங்கள் தாய், அவர்கள் பெற்ற மைந்தர்கள் நாங்கள் மூன்று பேர் சுவாமி. அப்படியா? எங்களுக்கு பின்னும் பிறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் தாய் மாயையின் கட்டளைப்படி சிவபெருமானை குறித்து இந்த காட்டிலே மூவரும் இந்த வேள்வியை செய்தோம் என்று சொல்லுகிறார். தந்தை ஆவான்கா சிவனே, தாயும் மாயை தான் என்பான். மைந்தர் யாங்கள் ஒரு மூவர் மக்கள் பின்னும் பலர் உண்டாள். எம்தம் அன்னை பணி தன்னால் யாங்கள் ஈசன் தனக்காக இந்த வனத்தில் மூவரும் இவ்வேள்வி தன்னை இயற்றினமே.
ஆண்டுகள் பல கடந்தும் யாகத்தை தொடர்ந்தும் செய்தோம். கங்கையாற்றை சடைமுடியில் சூடிய சிவபெருமானோ சிறிதும் அருள் புரியவில்லை. எங்கள் யாவருக்கும் மூத்தவனாக வலிமை மிக்க கொடிய சூரபன்மன் அதனை நினைத்தான். மேகம் நிறைந்த வானுலகம் சென்று அங்கிருந்து வாளால் தன் உடலின் தசைகளையெல்லாம் அரிந்து எரியும் யாகத்து குண்டத்தில் இட்டான் என்று தன் அண்ணன் இறந்ததை சொல்லுகிறான். அங்க பரிசே ஆண்டு பல அகல மகத்தை ஆற்றிடவும் கங்கை சடையோ முன்னின்று கருணை சிந்தும் செய்திலனா எங்கட்கு எல்லாம் முன்னவனாம் இகல்வெம் சூரன் அது நாடி மங்குள் செறியும் வானில் போய் வாளால் தசைந்து இட்டனனே. உள்ளத்திலே மிகச் சிறிதளவும் துன்பம் இல்லாத சூரபன்மன் மின்னல் போல் ஒளி வீசும் வாளால் தன் உடலின் தசைகளை அரிந்தான், யாகத்தீயில் இட்டான். அந்த தசைகளெல்லாம் உடலிலே முன்பு போல் வளர்ந்தது. வளரவும் தொடர்ந்து அரிந்து இட்டதன் பின் தன்னை போல் ஒளிரும் வஜ்ர கம்பத்தின் உச்சியிலே விழ அவன் உடல் உருவி கொண்டு சென்று எரியும் தீயிலே புகுந்தது சுவாமி. இப்படித்தான் என் அண்ணன் செத்தான். மின்போல் இயங்கும் இலங்கும் வாளால் சூரன் மக தீமிசை இடலும் மின்போல் இலங்கும் வாளால் தன்மையில் தசைகளீந்து உலத்தியல் துன்புவோர் இறையும் இல்லாத சூரன் மக தீமிசையிடலும் முன்போல் தன் ஊன் வளர்ந்திடவே பின்னும் அதே முயன்ற பின் தன்போல் ஒளி வஜ்ர கம்பத்தலை வீந்து உருவி தழல் புக்கா. எனக்கு மூத்தவனாகிய சூரபன்மனின் உடல் யாக குண்டத்தின் நடுவில் இருக்கும் வஜ்ர கம்பத்தில் விழுந்து இறந்து போனதைக் கண்ட நானும் மனதிலே மிக்க துன்பம் அடைந்தேன். அஞ்சி வருந்திய பின் எனது உயிரையும் அவன் உயிருடன் ஒரு சேர இடம் நினைந்த பொழுது உம்மை கண்டோம். அதனால் மிகச் சிறிதளவு காலம் தாமதித்தோம். இதுவே எங்கள் வரலாறும் துன்பமும் என்று இயம்பினான் சிங்கமுகன். புக்கு முன்னோன் ஈராகி போந்த காலையாம் கண்டு மிக்க மனத்தில் துயர் கொண்டு வெறுவி புலம்பி எமது உயிரும் ஒக்கையிடவே நினைந்தேமா உம்மை கண்டோர் இறை தாத்தோம் தக்கது இது நம் வரன் முறையும் தமியேம் துயரும் என மொழிந்தார்.
சிவபெருமான் கேட்டவுடனே அருள் புரிகிறார். சிங்கமுகன் தங்கள் வரலாற்றையும் துன்பத்தையும் சொன்ன பொழுது அவ்விடம் இருந்த மூன்று கண்களுடைய சிவபெருமான், உங்களில் மூத்தவனான சூரபன்மன் போல நீயும் யாகத்தீயில் விழுந்து இறந்து விடாதே. உங்களுடைய சூரபன்மனை இப்பொழுதே அவன் இறந்த யாகத்தீயிலிருந்து எழுப்பேன், அருள் புரிகின்றேன், அதனை காணலாம் என்று சொல்லி உன்னுடைய துக்கத்தை களையுங்கள் என்று கூறி கங்கையை நினைத்தார். மொழிந்த காலை அங்கன் நின்ற முக்கன் ஈரைனும் முன்னோன் போல் ஒழிந்து நீரும் மாயாதே உமது சூரந்தனை இன்னே அழிந்த தீயுள் நின்று எழுவித்து அருள் செய்கின்றாம் அது காண்டீர் கழிந்த சோகம் விடுதிரியனா கங்கை தன்னை நினைந்தனனே. முற்காலத்திலே உமையம்மையின் விரல்களில் இருந்து தோன்றிய கங்கைகள் எங்கள் தலைவராகிய சிவபெருமானின் மின்னல் போன்று ஒளிரும் சடைமுடியில் மறைப்புண்டானது தவிர்த்து இந்திரன், பிரம்மன், திருமால் எனப்படும் மூவரின் உலகங்கள் தோறும் தங்கியிருக்குமாறு அளித்தவற்றிலே தேவர் உலகில் இருந்த கங்கை ஆற்றினை தம் உள்ளத்தில் நினைத்தார் சிவபெருமான். முன்னால் அம்மை அங்குலியின் முளைத்த கங்கை தனில் எங்கோன் மின்னார் சடையில் கரந்தனவே அன்றி மகவான் வீரிஞன்மாள் என்னா நின்ற மும்மையினோர் இருக்கை தோறும் அளித்தவற்றுள் பொன்னால் இருந்த நதி தன்னை புந்தி மீதில் புன்னினனே. ஒரு காலத்திலே உமையம்மையின் விரல்களில் இருந்து கங்கை தோன்றியது. எங்கள் தலைவராகிய சிவபெருமானின் மின்னல் போல ஒளிரும் முடியில் மறைப்புண்டானதை தவித்தான். இந்திரன், பிரம்மன், திருமால் இந்த மூவரின் உலகங்கள் தோறும் தங்கி இருக்குமாறு அளித்தவற்றுள் தேவருலகிலே இருந்த கங்கை ஆற்றை உள்ளத்தில் நினைத்தார் சுவாமிகள். கூர்ம அவதாரத்தில் திருமாலிடம் இருந்து பெற்ற வலிமை மிக்க முதுகெலும்பாகிய தண்டாயுதத்தை ஏந்தி வரும் தூயவன் சிவபெருமான் அப்படி நினைத்தார். ஆக கூர்ம அவதாரத்திலே திருமாலிடமிருந்து அவருடைய முதுகெலும்பாகிய தண்டாயுதத்தை ஏந்தியவன் சிவபெருமான் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த கங்கை நதியானது விரைவிலே உணர்ந்து நடுக்கமுற்று தேவர்கள் அனைவரும் அச்சம் அடைந்த எண்ணற்ற கிளைகளை உடையதாய் ஆதாரத்துடன் எழுந்து தூரத்தில் உள்ளவர்களை அருகிலே உள்ளவராக்கி திசை காவலர்கள் அஞ்சுமாறு வேகமாக அந்த கங்கை ஓடி வந்தது. மாயோன் தன்பால் முன் கொண்ட வலி சேர் தண்டம் ஏந்தி வரு தூயோன் உன்ன அக்கங்கை துண்ணன்று உணர்ந்து துலங்கி விண்ணோர் ஆயோர் எவரும் வெறு கொல்ல அலப்பில் முகம் கொண்டு ஆத்து எழுந்து சேயோர் எல்லாம் அணித்தாக திசையோரஞ்ச சென்றதுவே.
அந்த கங்கை ஆறு மேலுள்ள விண்ணுலங்கள் அனைத்தையும் கடந்து நில உலகிலே சிவபெருமானின் திருவடிகளை பணிந்தது. அவரது ஆணையின்படி பெரிய யாக குண்டத்தினிடையே படர்ந்து விளங்கும் செந்தியில் புகுந்தது. அப்பொழுது அலைகளை உடைய பாற்கடலிலிருந்து விடம் தோன்றியது போன்று அசுரர்களின் தலைவனாகிய சூரபன்மன் ஆரவாரம் செய்து எழுந்தான். மேலாகிய விண்ணுலக அனைத்தும் விரைவில் கடந்து மேதினியில் பாலாய் எங்கள் பிரான் பாதங்கள் பணிந்து பணியால் படர் செந்தி இயலா நின்ற நடு குண்டத்து இடையே புகழும் எரிகடல் வாய் ஆலாலம் வந்து உதித்தது என அவுணர் கோமானார்த்து எழுந்தார். இந்த யாக குண்டத்தினின்று முன்பிருந்த நிலை போன்றே சூரபன்மன் தோன்றினான். அவனை கண்ட சிங்கமுகனும் தாரகனும் வறுமை கொண்டவர் ஒருவர் மிகுதியான செல்வம் பெற்றது போல மகிழ்ந்தார்கள். அளவு கடந்த வலிமை பெற்றவர்களாய் விரைந்து சென்று சூரபன்மனின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். தொன்மை போல் வேதினியில் சூரபன்மன் தோன்றலும் அத்தன்மை கண்ட அரிமுகனும் தாரக பேர் வீரனுமாயின்மை கொண்டோர் பெருவலம் பெற்று என்ன மகிழ்வுற்று எல்லையில்லா வன்மை எய்தி கடிது ஓடி மன்னன் பாதமே வணங்கினரே. தங்கள் அரசனை அவன் தம்பியர்கள் பணிந்து வணங்கிய செயலை கண்ட அசுரர்கள் எல்லாம் பார்த்தார்கள். எங்கள் அரசர் வந்தார் வந்தார் என்று அனைவரும் கேட்குமாறு உரக்கச் சொன்னார்கள். அவர்கள் பொங்கி எழும் அலைகளை உடைய கடலிலே முழு நிலவின் தோற்றத்தை கண்டவர் போல மகிழ்ந்து பேரொளியோடு எங்கள் அரசன் வாழ்க என்று சூரபன்மனை வாழ்த்தி ஆரவாரம் செய்தார். கச்சியப்ப சொல்றார், தங்கோன் தன்னை பின்னோர்கள் தாழும் செயலை தான் அவர்கள் கண்டு எங்கோன் வந்தான் வந்தான் என்று எவரும் கேட்ப இயம்பிடவே பொங்கு ஓதம் சேர் கடல் மதிய புத்தேல் வரவு கண்டது என அங்கு ஓதையினால் வாழிய என்று அவனை போற்றி ஆத்தனரே. எண்ணற்ற அசுரர்கள் கூட்டமாடி வாழ்த்தி வணங்கினார்கள். யாகத்தீயிலிருந்து அந்த சூரபன்மன் நில உலகத்திலே உள்ள தன்மையைக் கண்டு தேவர்கள் கூட்டமும் இந்திரனும் ஆகாயத்தில் உள்ள கருமேகத்தைக் கண்ட சிறந்த குயிலை போல அஞ்சி தம் உள்ளத்தில் துன்பம் கொண்டவராய் ஓடிச் சென்று தம் நகரத்தை எல்லாம் அடைந்து விட்டார். இவர் வந்த உடனே தேவலோகத்துல ஓடி போய் குஞ்சு வரவே ஓடி வந்துட்டாங்க. என் மேல் கொண்ட நீருதர் குழாம் ஏத்த ஏறி நின்று எழு சூரன் மண்மேல் கொண்ட தீரம் காணுவானோ தொகையும் அகபதியும் விண்மேல் கொண்ட புயல் கண்ட வியன் கோகிலம் போல் வெறுவித்தம் முன்மேல் கொண்ட செல்லலோடும் ஓடி தம்பூர் புற்றனரே. சூரபன்மன் துன்பம் நீங்க பெற்ற இரு தம்பியர்களான சிங்கமுகனும் தாரகனும் பக்கத்தில் இருக்க அசுரர்களின் படைவீர்கள் பறந்து நின்று பலவையாக வாழ்த்து கூறும் பொழுது நில உலகத்திலும் வானுலகத்திலுமாக பறந்த நிலையிலே கங்கை நீரை வரச் செய்தார்கள். அந்தனர் போல் விளங்கிய எம்பெருமானாகிய சிவபெருமான் தன் உருவத்தை மறைத்தார். யாவரும் அறிந்து கொள்ளுமாறு வடிவிலே விண்ணில் தோன்றி காட்சியளித்தார். அறந்தை தானே இகந்த இரு துணைவர்களும் சிங்கமுகன் தாரகனும் பக்கத்தில் இருக்க சூரபன்மன் இருந்தான். பாங்கருற அவுணர் சேனை பறந்து பல வாழ்த்தி எடுப்ப சூரபன்மன் திகழ் வேலை படியும் வானும் நிறந்த புனல் கங்கை தனை வருவித்து மறையவன் போல் நின்ற எம்மான் கரந்துதனை உணர்கின்ற உருவினோடு தோன்றினால் ககனம் மீதே. எம் தலைவனாகிய சிவபெருமான் இடப்பக்கத்திலே உமையம்மை இமைக்காத மூன்று கண்களையும் அழகிய நான்கு கைகளையும் உடையவராய் வலிமையான பெரிய இடப வாகனத்தின் மேலே எழுந்தருளியிருக்கிறார். இதை கண்டார். நிலத்தின் மேல் விழுந்து பணிந்து வணங்கி எழுந்திருந்து பலமுறையும் துதித்து வாழ்த்திய சூரபன்மன் அளவு கடந்த பெருமகிழ்ச்சி அடைந்து தன் தம்பியருடன் தானும் வணங்கி நின்றார். சிவபெருமானை இந்த மூவரும் வணங்கினார்கள். நாரிபாகமும் இமையா முக்கண்ணும் திருவுயங்கள் நான்குமாகி முரிமால் விடை மேல் கொண்டு எம்பெருமான் மேவுதலும் உன்னி நோக்கி பாரின் மீமிசை வீந்து பணிந்து எழுந்து பல முறையும் பரவி போற்றி சூரன் ஆராத பெருமகு சிறந்து துணைவரோடும் தொழுது நின்றார். இப்படி சிவபெருமானை நோக்கி எழுந்து நின்றார் என்று சொல்லி இந்த அளவிலே நாம் நிறைவு செய்கிறோம். அடுத்ததாக சூரபத்மன் வரம் கேட்பதை பற்றி அடுத்த நிகழ்வை பார்ப்போம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகனே ஷடாஷ்டனி என் வாக்கிலும் நினைவு காக்க ஓமைங்கிரியும் வேல் காக்க ஸ்வாகா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகராம்.